நீ மனதார அதை விட்டுவிட்டால் அதற்கு பதிலாக பல மடங்கு நல்ல விஷயங்கள் உன்னிடத்திலே திரும்ப வரும். நான் சொல்லுகிறேன், இது உறுதி. உனக்கு வரவேண்டிய செல்வம் தேவையான நேரத்தில் வந்தே சேரும், வந்தே தீரும். உன்னுடைய மனதை சுமையாக வைத்துக் கொள்ளாதே. உன்னுடைய நம்பிக்கையை அப்பா மீது வைத்துக்கொள். கண்டிப்பாக அப்பா சொல்லுது அப்படியே நடக்கும். நீ தர்மத்திலே நிலைத்திருந்தால், உன்னுடைய நேர்மையை தவறாமல் பாதுகாத்தால் நான் உன்னுடன் இருப்பேன். நான் உன்னோடு இருப்பேன். காணாமல் போனது திரும்ப வரும். போனதை விட அதிகமாக உனக்கு சேர்த்து கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையிலே வளமெல்லாம் கிடைக்கும். நீ கவலைப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறந்து போகாதே. அப்பா என்னப்பா தொலைந்து போனது வரவில்லை, கொடுத்தது திரும்ப வரவில்லை. நீ உணர்ச்சியோடு பேசிக் கொண்டிருக்கிறாய், நீ மகிழ்ச்சியோடு உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறாய். நான் அல்லவா அனுபவிக்கிறேன். என் கணவருக்கு தெரியாத கொடுத்தது, என்னுடைய மனைவிக்கு தெரியாத கொடுத்தது, என்ன செய்வது என்று கேட்கிறாய். கொடுக்கச் செய்வேன்.